Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த புதிய நாள் காலை வேளையிலே கர்த்தர் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து நாம் எல்லோரும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி ஒரு நாள் பேசி கொண்டிருக்கிறார். அந்த நாளில் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராம் வசனம். ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, அப்படியல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். ஜனங்கள் யோசுவாவை பார்த்து நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னார்கள் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் பார்க்கும்போது யோசுவாவின் புஸ்தகத்தில் கடைசியில் அவர்கள் யோசுவா மோசேக்கு பின்பு யோசுவா ஜனங்களை நடத்தி கொண்டு வந்து யோர்தான் நதியை கடந்து கானான் தேசத்துக்கு அவர்களை கொண்டு சேர்த்த பின்பு யோசுவா ஒரு வார்த்தை கேட்கிறான். நீங்கள் இப்பொழுது யாரை பின்பற்ற மனதாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கிறான். ஆமா, நதிக்கு அப்புறத்தில் உள்ள தேவர்களை எல்லாம் வணங்குவீங்களா, இல்லை கர்த்தரை மட்டும் வணங்குவீங்களான்னு கேட்கிற போது அவர்கள் சொல்றாங்க, கேட்டுட்டு நான் என் வீட்டார் கர்த்தரை சேவிப்போன்னு அவர் சொல்லி முடிச்ச பின்பு இந்த ஜனங்கள் அவர்களை பார்த்து சொல்றாங்க. ஜனங்கள் யோசுவா பார்த்து சொல்லி, நாங்களும் பாருங்க, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னார்கள். ஆனா யோசுவா என்ன சொல்லுகிறான் என்றால், நீங்கள் கர்த்தரை சேவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளவு பாடுகள், தேவன் உங்களை அவ்வளவு நடத்தி வந்து நீங்கள் அப்படியே மறந்து போகிறீர்கள். நதிக்கு அப்புறத்தில் உள்ள ஆண்டவர் தான் வணங்கி கொண்டிருந்தீர்கள், அது அவருக்கு பொல்லாப்பானதை செய்தீர்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தீங்கன்னு சொல்லி நிறைய காரியங்கள் இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. அநே ஆனாலும் ஜனங்கள் ஒரு வார்த்தை, நாங்கள் கர்த்தரை சேவிப்போம் என்கிற வார்த்தை சொல்றோம். பாருங்க, மனதுல ஆசை இருக்குது, ஆனா கிரியைகள் வித்தியாசமா இருக்குது. இப்ப நமக்கு எல்லாமே ஆசைதான், நல்லா இருக்கணும், நல்லா ஆண்டு ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும், கர்த்தரை சேவிக்கணும், கர்த்தருக்காக வாழணும், சாட்சியா இருக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனா செய்ய முடியாதபடி சூழ்நிலைகள் நம்மை மறுத்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அவர்கள் அந்நிய தேவர்களை நீங்க வணங்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னுங்கிறது சொல்றாரு பாருங்க. நீங்கள் கர்த்தரை விட்டு அந்நிய தேவரை சேவித்தால் திரும்பி அவர் உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார்னு அங்க மேல சொல்லியிருக்குது. இதெல்லாம் சொல்லியும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த சமயம் வரும்போது கர்த்தரை விட்டு தூரமா போயிடுறாங்க. ஆனாலும் அவருடைய வார்த்தை சொல்லுது, நாங்கள் கர்த்தரை சேவிப்போம். இன்றைக்கு அருமையான பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவாவினுடைய நாட்களிலே இருந்த ஜனங்கள், ஓ அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனாலும் உலக ஜனங்கள் மற்றவர்களை பார்க்க ஆரம்பித்தார்கள், மற்ற ஜனங்களை கம்பேர் பண்ண ஆரம்பித்தார்கள். மற்ற ஜனங்களை போல் நான் இருக்கணும்னு நினைச்சாங்க, மற்ற ஜனங்களை போல எங்களுக்கு ராஜா வேணும்னு நினைச்சாங்க, மற்ற ஜனங்களை போல எங்களுக்கு எல்லா காரியங்களுக்கும் பின்னாடி வாசிக்கிறோம், எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டார்கள். சோத்திரம். அதற்கு மற்ற ஜனங்களை எப்படி அதே போல இப்ப நாம அப்படித்தானே, மற்ற பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி அது போல நானும் இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி அதே போல மற்றவங்களை போல கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தேவனுடைய வார்த்தையை விட்டு தூரமாய் போனார். அதனாலதான் யோசுவா கேட்டா, நீ யாரை சேவிப்பீங்கன்னு இன்னைக்கு முடிவு பண்ணுங்க.
இனிமே நதிக்கு அப்புறத்தில் உள்ளவர்களா தெய்வமா, இல்லை கர்த்தர் தெய்வமா, எது தெய்வம் உங்களை பின்பற்ற கேட்கும் போதுதான் ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, யோசுவா சொன்னது போலயே சொன்னாங்க, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். இன்றைக்கு நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னால் உங்கள் ஆசீர்வாதம் ஒரு நாளும் குறையாது. ஏனென்றால் தேவ வசனம் அப்படித்தான் சொல்லுது. பாருங்க, கர்த்தரை சேவிக்கிறவர்களுக்கு, கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை. சிங்க குட்டிகளெல்லாம் பட்டினியாய் கிடக்கலாம், சிங்க காட்டுராஜா பட்டினியா கிடப்பார், அவர் பிள்ளைகள்லாம் பட்டினியா கிடக்கும். ஆனா கர்த்தரை தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பல வருஷமாய், நாற்பது வருஷ காலமாய் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து அரவணைத்து அவங்க எந்த வேலையுமே செய்யல. தெரியுமா உங்களுக்கு? வனாந்தரத்துல ஒரு வேலையும் செய்யல. அவர்கள் சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, விளையாடுவாங்க, அதுதான் அவங்க வேலை. ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். மன்னாவை, ஓ தூதர்கள் சாப்பிடும் மன்னாவை கொடுத்தார், கன்மலையின் தண்ணீரை கொடுத்தார். இப்படி பல அதிசயங்களை அற்புதங்களை செய்து அவர்களை கொண்டு வந்தார். காரணம், அவர்கள் கர்த்தரை மட்டும் சேவித்தபடியினால். இன்றைக்கும் கர்த்தரை மட்டும் சேவித்தா உலகமெல்லாம் பஞ்சம் இருக்கலாம், ஆனா உங்க வாழ்க்கையில பஞ்சம் இருக்காது. அதனாலதான் நீங்கள் கர்த்தரை சேவிக்க கர்த்தர் அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவன் உங்களோடு சொல்லுகிறார், பிரச்சனை மேல பிரச்சனையா, கஷ்டத்தின் மேல கஷ்டம், நோய் தீராத பிரச்சனையா, நீங்கள் கர்த்தரை சேவிப்போம் என்று இந்த கால வேளையில ஒரு முடிவெடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எடுத்த முடிவை போல இன்றைக்கு நீங்கள், நாங்கள், நானும் என் வீட்டாரும் என்றால், நான் என் குடும்பமும், நானும் என் பிள்ளைகளும், ஓ நாங்களும் நாங்கள் கர்த்தரை சேவிப்போம், கர்த்தரை மட்டும் பிரியமாய் நடப்போம், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். இன்னைக்கு காலை வேளையில ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஒரு பெரிய ஜாதி ஆக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேலான நிலைமையிலே கொண்டு வருவார். ஓ கர்த்தரை சேவித்தவர்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டார்கள். கர்த்தருக்கு பயந்து நடந்தவர்கள், கர்த்தரை மட்டும் ஆராதித்தவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அந்த ஆசீர்வாதத்தை தான் கேட்கிறாரு. நான் என்னன்னா, நான் கர்த்தர் தான் வணங்குவேன்னு யோசுவா சொல்லிட்டான். எங்க வீடு ஃபுல்லா ஆண்டவர் தான் வணங்குவோம், சேவிப்போம். ஆனா நீங்க யாரை சேவிப்பேன்னு முடிவு பண்ணிருங்க, இது கடைசி சமயத்தில் வந்திருக்கிறோம்னு சொல்லி அவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது ஜனங்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் கர்த்தரை சேவிப்போம். இன்றைக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, யாரை சேவிப்பீர்கள்? பிரச்சனை வரும்போது யார்கிட்ட ஓடுவீங்க? இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா எங்க ஓடுகிறோம்? ஜோசியக்காரங்கிட்ட ஓடுறோம், மந்திரவாதிட்ட ஓடுறோம், பணம் படைச்சவன்ட்ட ஓடுறோம், அரசியல்வாதிட்ட ஓடுறோம், பெரிய தலைவர்கிட்ட ஓடுறோம், எங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஆனா கர்த்தரை சேவித்தால், கர்த்தரிடத்தில் நீங்கள் ஓடினால் நீங்கள் பிழைப்பீர்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். இல்லாவிட்டால் கர்த்தருடைய கரங்களிலே விழுகிறது பயங்கரமா இருக்கும் என்று சொல்லி இந்த யோசுவா சொல்லுகிறதை இந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தை நீங்க வீட்டுல படிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படிதான் இந்த காலையிலே பேசுகிறார். கர்த்தரை சேவிப்பது ஆகாதான்னு கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் முடிவு பண்ணுங்க.
ஜனங்கள் எல்லாரும் சொன்னாங்க கர்த்தரை சேவிப்போம். அவன் சொல்றான், நீங்க ரொம்ப நாள் சேவிக்க மாட்டீங்க, ஏன்னா கொஞ்ச நாள் இருப்பீங்க மறுபடியும் இதாயிருவீங்கன்னு சொல்றான். ஆனாலும் கர்த்தரை சேவிப்போம் சொல்ல வார்த்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். இன்றைக்கு நீங்களும் உங்க வாயில என்ன வார்த்தை வருகிறது? கர்த்தரை சேவிப்போம்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு சேர வேலையில ஆசீர்வதிப்பார். இனி வரும் நாட்களிலே வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் விலக்கி காக்கும்படி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவரை சேவிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தரை சேவிக்கிறதுக்காக ஆண்டவரே அழைப்பு கொடுத்த பொழுது ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னது போல இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தரை நாங்கள் சேவிப்போம் என்று சொல்லி உமக்கு பயந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உலகத்தில் ஆயிரம் காரியங்கள் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தரை சேவிப்பது ஆண்டவரே மேன்மையான காரியம் என்பதை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதியும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் மாறி போக உம்மை சேவிக்கிற மக்களுக்கு நீ வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த காலை வேளையிலே புதிய ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் ஜனங்கள் சொன்னது போல சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் மெல்லரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.